பொதுவா ஃபோர் டே ஒர்க் வீக், அதாவது வாரத்துல வெறும் நாலு நாட்கள் மட்டும்தான் வேலை பார்ப்பாங்க. ஆனா வாரத்துல நான்கு நாட்கள் வேலை அப்படின்னு இருந்தாலும் அவங்களோட சம்பளம் அப்படியே தான் இருக்கும். அவங்களுக்கு கிடைக்கிற பெனிஃபிட்ஸ் இது எல்லாமே அப்படியே தான் இருக்கும். இப்போ இவங்க வேலை பார்க்குற அந்த நாட்கள் தான் கம்மியாகி இருக்கே தவிர, இதுக்கு முன்னாடி இவங்க வேலை பார்த்தப்போ இவங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் அந்த ஆஃபீஸ்ல கிடைச்சதோ அது எல்லாமே எந்தவித மாற்றமும் இல்லாம இவங்களுக்கு கிடைக்கும். இத ஃபோர் டே ஒர்க் வீக், அதாவது வாரம் நான்கு நாட்கள் வேலை திட்டம் அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரத்துல உலகம் முழுக்க இந்த கம்மியான நேரம் வேலை பார்க்கக்கூடிய இந்த திட்டத்தை இருபத்தோரு நாடுகள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில இப்போ எல்லா சோசியல் மீடியாலையும் வைரலா போயிட்டு இருக்க ஒரு விஷயம் என்னன்னா, இந்த வாரம் நாலு நாள் வேலை திட்டத்தை ஜெர்மனியும் பிப்ரவரி ஒன்னாம் தேதியில இருந்து டெஸ்ட் பண்ணி பார்க்க போறோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அதாவது இந்த கொரோனா லாக்டவுன் வந்தப்போ உலக நாடுகள் எல்லாமே பொருளாதார சிக்கலை சந்திச்சுட்டு இருந்தாங்க. இந்த மிகப்பெரிய பொருளாதார பிரச்சனையிலிருந்து எப்படி வெளியில வர்றது அப்படின்னு நிறைய நாடுகள் விதவிதமான முயற்சிகளை இப்ப வரைக்கும் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில இப்போ ஜெர்மனியும் இந்த பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து மீண்டு வெளியில வரணும் அப்படின்றதுக்காக இந்த கம்மியான வேலை நேர திட்டத்தை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணிருக்காங்க. இப்படி இந்த ஒரு திட்டத்தை ஃபாலோ பண்றது மூலமா பணியாளர்களோட உடல்நிலை, மனநிலை இது எல்லாமே ஆரோக்கியம் அடைகிறதோட அவங்களோட செயல்திறனும் அதிகமாகும் அப்படின்னு germany கவர்மெண்ட் எதிர்பார்க்கறாங்க. அதே நேரத்துல இந்த திட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வரணும் அப்படின்னு அந்த நாட்டுல இருக்க நிறைய தொழிலாளர் சங்கங்கள்லாம் சேர்ந்து கவர்மெண்ட்டுக்கு கோரிக்கை வச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து பிப்ரவரி ஒன்னாம் தேதி அமலுக்கு வரக்கூடிய இந்த சோதனை நல்ல பலன் கொடுக்கும் அப்படின்னு நிறைய தொழிற்சங்கங்களும் கவர்மெண்ட்டும் எதிர்பார்த்துட்டு இருக்கு. ஜெர்மனியோட இந்த ஃபோர் டே ஒர்க் வீக் பத்தி சொல்லணும்னா, இந்த திட்டத்துல நாற்பத்தஞ்சு நிறுவனங்கள் கலந்துக்க போறாங்க. இந்த சோதனை அடுத்த ஆறு மாசங்களுக்கு நடக்க போகுது. இது மூலமா இப்போ ஜெர்மனில பணியாளர்கள் ரொம்ப கம்மியா இருக்கதால இந்த பிரச்சனையும் ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஜெர்மனியோட நிதியமைச்சர் கிறிஸ்டியன் லின்னர் இது பொருளாதார வளர்ச்சியை அச்சுறுத்தும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. ஏற்கனவே வாரம் வெறும் நாலு நாள் மட்டுமே வேலை பார்க்கிற இந்த ஃபோர் டே ஒர்க் வீக் திட்டத்துல இதை ஃபாலோ பண்ணக்கூடிய நாடுகள் லிஸ்ட்ல இருபத்தோரு நாடுகள் இருக்கு. பெல்ஜியத்தை பொறுத்த வரைக்கும் அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் வாரத்துக்கு வெறும் நான்கு நாட்கள் மட்டும்தான் வேலை பார்க்கறாங்க. அதாவது வாரத்துல நாற்பது மணி நேரம் அவங்க வேலை பார்க்கறாங்க. அப்படியே நெதர்லாந்து பக்கம் போனா அவங்களும் வாரத்துல நான்கு நாட்கள் மட்டும்தான் வேலை பார்க்கறாங்க. ஆனா இங்க வாரத்துல இருபத்தி ஒன்பது மணி நேரம் மட்டும்தான் அங்க இருக்கக்கூடிய மக்கள் வேலை பார்க்கறாங்களாம். இந்த ஃபோர் டே ஒர்க் வீக் திட்டத்தை ஃபாலோ பண்ணதால நல்ல பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு அந்த நாட்டுல இருக்க தொழில் நிறுவனங்கள்லாம் தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி அமெரிக்கா, கனடா, இங்கிலாந்து, போர்ச்சுகல்னு இந்த நாடுகள்லையும் இந்த ஃபோர் டே ஒர்க் வீக் திட்டம், இந்த சோதனை வெற்றிகரமா இருந்துச்சு அப்படின்னு அவங்களும் சொல்லியிருக்காங்க. இந்த வாரம் வெறும் நாலு நாள் மட்டுமே வேலை பார்க்கக்கூடிய இந்த திட்டத்துல கலந்துகிட்ட அந்த தொழிலாளர்கள்லாம் சிறந்த மன உடல் ஆரோக்கியம் இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அந்த வகையில இப்போ ஜெர்மனிலையும் இதுல பங்கேற்கக்கூடிய அந்த கம்பெனிலாம் இதே மாதிரியான முடிவுகளை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.